இங்கே பிடிக்குமாண்ணா? ம் ம் எண்பத்தி ரெண்டு ஒன்று பத்து தான் சொல்கிறாங்கண்ணா. ஒரு ரூபாய்க்கு ஒன்று பத்து இல்லை. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட். ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்.
ஒரு ஏக்கர் எண்பத்தி ஒன்று.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. காலி நிலங்க, செம்மண் பூமி. இந்த கல்லினுடைய அளவிலிருந்து ஒரே நேருங்க. கிளசருவு செவ்வகமான வந்த டைப்பில் வந்துடுங்க. எந்த மூலையும் கட்டாகாது. இந்த நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வழி இருக்குதுங்க. ஒரு பக்கம் வந்து சைட்டுக்குள்ளே வந்து வர்ற தார் ரோடு சைடு தடங்க. இன்னொரு பக்கம் வந்து பதினாறு அடி மண்ணு தடம் மெயின் ரோட்டிலேருந்து வருதுங்க. மெயின் ரோடு பக்கம் ஒரு இரநூறு அடிக்கு. இதான் கிழக்கு கோட்டில் கிழ கோட்டில் இருக்கிற பொலி. இதோட இந்த காடு இதனோட எல்லை. இதிலிருந்து மேற்கு திசைங்க. அந்த பனை மரத்தை தாண்டி அந்த பக்கம் முழுசுங்க. இந்த பக்கம் அந்த ஆட்கள் நிற்கிறாங்க இல்லைங்க, அதில் வந்து சைட்டு தடங்க. ரெண்டு வயல் முறையாக இந்த வயலும் சேர்ந்து தாங்க. எல்லாம் அளந்து கரார் பண்ணி கல் நட்டி வச்சுக்கிறாங்க. செம்மண் மண் வந்து நடந்தால் புதையுதுங்க. அந்தளவுக்கு நல்லா மண் வந்து நல்லா வளமான மண். இந்த பனை மரத்து வரைக்குங்க. இதிலிருந்து அப்படியே ஒரு நேருங்க. இந்த பக்கம் அளந்து கல் நட்டி வச்சுக்கிறாங்க. ஒரு செவ்வகமான முறையில் உங்களுக்கு கிளசருவு காடாக அமைஞ்சிருக்குதுங்க. மண் அருமையான மண்ணுங்க, செம்மண்ணுங்க. மொத்த காட்டினுடைய அளவு வந்து ஒரு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. எங்கேயுமே பெண்ட் ஆகாதுங்க. ஒரே நேருக்கு நேரு, எந்த மூலையும் கட்டாகாது. நாலு மூலையுமே இருக்குதுங்க. உழ ஓட்டி விட்டுருக்கிறதோட சேர்த்திங்க.
மண் ஓட்டு விட்டதுனால ஸ்பீடாக நடக்க முடியலைங்க, புதக்க புதக்குன்னு மண் இழுக்குது. இதில் வந்துங்க பதினாறு அடி தடம் வந்துடுது, மண் தடம். இதை தடங்க, தடங்கிறதுனால ஓட்டாமல் வச்சுருக்குறாங்க. இந்த தடம் வந்து மெயின் ரோட்டிலேருந்து நேராக வந்துடுதுங்க. ஒரு ஐநூறு அடி தூரத்தில் மெயின் ரோடுங்க, பஸ் ரூட்டு. குபேர மூலம் நல்லா உயரமாக வந்துடுதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க காடு. காலி நிலம் தாங்க. ஏரியா தண்ணி ஏரியா, போர் போட்டால் தண்ணி ஆயிரும். பக்கத்து காடு வந்து போர் போட்டு கடலை போட்டுக்கிறாங்க, நிலக்கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க. கம்பம் பக்கத்துலேயே இருக்குது, நம்ம சர்வீஸ் வாங்கிக்கிறதுனால வாங்கிக்கலாங்க. பக்கத்து காட்டு போருங்க, கடலை பயிர் பண்ணிக்கிறாங்க. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம், நம்பியூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சாரி, நம்பியூர்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா சொல்கிறாங்க. கணிசமான முறையில் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த நிலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இந்த கார்டு பிடிச்சிருந்துச்சின்னா யோசிக்கவே வேணாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறோம், உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க. வாஸ்துப்படி நாலு மூலையும் கட் ஆகாமல் கிளசரவு கடை அமைஞ்சிருக்குதுங்க. செம்மண் பூமிங்க. கால் பண்ணுங்கள், உங்கள் கால் காலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.